டேரக்டரா மணிரத்னம் அவர்கள் எதிர்பார்க்கலாமா சார்? ஏன்னா ரெண்டு பேரும் மூத்த நடிகர்கள், இவர் மூத்த இயக்குனர். தக் லைஃப் கூட இவரோட சேர்ந்து அவர் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, எதிர்பார்க்கலாமா?
இல்லை, அது வாய்ப்பு இப்போதைக்கு இல்லை. தக் லைஃப்பில் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம் ஆகிப்போச்சு. அதனால் மணிரத்னத்துக்கு மேலே அவருக்கு ஒரு மரியாதை இருக்குது, KamalHaasan மேலே ஒரு மரியாதை இருக்குது. சரி, பெரிய ஆட்கள், பெருந்தலை ரெண்டும் நம்ம அதில் மீறி பேச வேண்டான்றதுக்காக அவர் அரை மனிதோடு ஒத்துக்கிட்டாருங்கிறது தான் உண்மை. அப்புறம் அதுக்கு பிறகு படத்தை பார்த்த பிறகு அவர் நிறைய ஏமாற்றம். சிம்புக்கு அந்த படத்தை பார்த்த பிறகு ஏகப்பட்ட காட்சிகள் எடுத்து அதை வெட்டி போட்டு படத்தில் அவருக்கு சரியான ஒரு ஸ்பேஸ் இல்லாமல் அந்த படத்துக்காக நீண்ட நாள் 2 வருஷம் ட்ராவல் பண்ணி ஒரு பெரிய ஒரு இது. அப்போ தக் லைஃப்லேயே கமலுக்கும் மணிரத்னத்துக்கும் ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம் இருக்குது. அதனால் இம்மீடியட்டாக அவங்க சேர்ந்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை.
சார், அப்போ நெல்சன் அவர்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஜெயிலர் படத்தை வந்து ரஜினி அவர்களுக்கு எடுத்து கொடுத்து செம்ம ஹிட்டு கொடுத்தாரு. அப்போ நெல்சன் அவர் எதிர்பார்க்கலாம். அப்படின்னா அட்லி அவர்கள் எதிர்பார்க்கலாமா சார்?
நெல்சனுக்கே ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. நெல்சனுக்கே ஜெயிலர் வந்து ஜெயிலர் 1 அப்போ
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.